Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலையில் நான் உங்களுக்கு என்ன செடியை பற்றி சொல்ல போகிறேன்னா, நம்மளோட டிராகன் ஃப்ரூட்டு செடியை பற்றி தாங்க உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகேவா? ஸோ நம்மளோட அடீனியம் எல்லாம் நல்ல வெயிலுக்கு அழகாக பூத்துட்ருக்குறாங்க. ஆல்ரெடி நான் அடீனியம்க்கு என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் தனியாக ஒரு ஃபோல்டரே வச்சுருப்பேன். ஸோ இப்போ நான் அடீனியம் மட்டுமே பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க அதை போய் பார்த்தீங்கன்னா எல்லாம் என்னோடய கலெக்ஷன்ஸ் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம சம்மரில் பாதி வந்துட்டோம். இனி அடுத்து கத்திரியை சமாளிக்கணும். ஸோ ஒரு வழியாக அசு உசுன்னு சொல்லிட்டு நூற்றி நாலு டிகிரி வெயிலில் நம்ம சமாளித்து தள்ளிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி இப்போது இந்த சீசன் பார்த்திங்கன்னா April to May, June, July வரைக்கும் பார்த்திங்கன்னா செடிகள் காய்க்கிற மரங்கள் எல்லாமே பூக்கிற சீசனுங்க. ஸோ அதனால் இந்த சீசனில் நம்ம அந்த செடிங்களுக்கு கொஞ்சம் கண்டிப்பாக தொட்டியில் வளர்க்குற செடிக்கு ஸ்பெஷல் கேர் கொடுத்து தான் ஆகணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம டெய்லி தண்ணி விடுறது தண்ணி கீழே வடிஞ்சு போயிடும். ஸோ சத்துக்கள் வந்து அந்த அளவுக்கு தெரிய செ தொட்டியில் வளர்க்குற செடிக்கு இருக்காது. அதே மண்ணில் வளர்க்குற செடிக்கு பார்த்திங்கன்னா நம்ம சத்துக்கள் கொடுக்க வேண்டாம். அதுக்கு தேவையான சத்துக்களை அவங்களே வந்து மண்ணிலேருந்து எடுத்துப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வேரோட்டம் இருக்கும், வேர் இருக்கு இல்லையா, அது வந்து ஓட்டமாக இருக்கும் பூமிக்கு அடியில். அது ஓடுற தன்மை கொண்டதுனால அதுக்கு தேவையான சத்தை அது உறிஞ்சி வச்சிக்கும். ஆனால் நம்ம தொட்டியில் வைக்கிற செடிக்கு வந்து வேர்கள் வந்து அப்படியே இருக்கும், ஓடாது, ஓட முடியாது. ஏன்னு கேட்டால் நம்ம ரா தொட்டியில் வச்சு அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்குறோம். ஓகேவா? அதனால கண்டிப்பாக இதுக்கு நம்ம மேல் உரங்கள் கொடுத்து தாங்க ஆகணும். இந்த சீசனில் நீங்கள் இதுக்கு செடிக்கு என்னென்ன மேல் உரம் கொடுக்கணும்னு சொல்கிறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி எப்சம் சால்ட்டு தண்ணியில் கலந்து ஊற்றுங்க. நீங்கள் அப்படியே போடும்போது அது கரைஞ்சி அது செடிக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ச நாள் ஆகும். நீங்கள் எந்த லிக்விட், அதாவது எந்த ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்தாலும் செடிகளுக்கு மரங்களுக்கு தண்ணியில் கலந்து கொடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு சீக்கிரம் அப்சர்வ் பண்ணி அதான பயனை அந்த செடி அடையும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பூக்கள் கீழே கொட்டிகிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ நம்ம மா மாடி தோட்டத்தில் ஃபுல்லாகவே பூக்கள் மட்டுமே தாங்க நான் வச்சுருக்கிறேன். ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லா பழமரங்களையுமே நம்ம வந்து ஃபார்முக்கு எடுத்துட்டோம். ஸோ அதனால் வெறும் பூக்கள் மட்டுமே வைக்கிறதுனால ரொம்ப அழகாக இருக்குது இப்போ மாடி தோட்டத்தில். ஸோ என்னென்னா உரங்கள் கொடுக்கும்போதும் இந்த நம்ம சாணி உரமாகட்டும், அப்புறம் அசோஸ்பரிலும் சூடோமோனஸ் கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு கொடுக்கணும். எக்ஸ்பெஷலி கடலை புண்ணாக்கும் பெருங்காயமும் வேப்பம் புண்ணாக்கும் நல்லா தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க ஒரு ஒன் வீக்கு. அதை நல்லா நொதிக்க விட்டுட்டு அதை நல்லா கலந்து டென் டேஸ் ஒன்ஸ் வந்து நீங்கள் காய்க்கிற மரங்களுக்கும் பூக்கிற மரங்களுக்கும் கொடுத்தீங்கன்னா முதல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பூக்கள் உதிராது. இன்னொன்று பார்த்திங்கன்னா பூச்சிகள் வராது. இன்னொன்று பார்த்திங்கன்னா மண்ணில் ஒரு மாதிரி வண்டுகளும் புழுக்களும் இருக்கும், அதை சத்துக்களை சாப்பிடாது. ஓகேவா? உங்களோட செடியும் நாலாவது நல்ல வளர்ச்சியாக இருக்கும். உங்களோட பூக்களும் காய்களாக மாற வாய்ப்புகள் நைன்டி நைன் பர்சன்டேஜ் இருக்குது. அதனால கடலை புண்ணாக்கு, பெருங்காயம் அண்டு புளிச்ச மோர் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை தயிர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நொதிக்க வச்சு தண்ணியில் கலந்து ஊற்றிங்கன்னா உங்களுக்கு நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகி உங்கள் செடியை ஹெல்த்தியாக வச்சுக்கும். அப்படி தாங்க நான் என்னோடய டிராகன் ஃப்ரூட் செடிக்கும் ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்குறேன். உங்களுக்கே தெரியும், போன வாட்டி கிட்டத்தட்ட என்னோடய வீடியோஸை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட நான் வந்து ஜூன் ஜூலையிலேருந்து நவம்பர் வரைக்கும் நான் வந்து ஹார்வெஸ்டிங் பண்ணேங்க. ஓவராலாக நான் ஒரு டென் கேஜி வந்து டிராகன் ஃப்ரூட் வந்து அறுவடை பண்ணியிருப்பேன். அதில் ரெட் கலர் நான் நிறையவே பண்ணேன். ஒயிட் கலர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ போல் தான் பண்ணினேங்க. ஸோ அதே டிப்ஸு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இதை தாங்க நான் ஃபாலோ பண்ணினேன், நான் வேறு வேறு எதுவுமே ஃபாலோ பண்ணல. வருஷம் முழுக்க டிராகன் ஃப்ரூட்டுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி தான் கொடுத்துட்ருப்பேன். மொட்டுக்கள் வர சீசனில் தான் கொஞ்சம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி சாணி உரம், அப்படி இல்லைன்னா கடலை புண்ணாக்கு கரைசல் இந்த மாதிரி தாங்க நான் கொடுத்துட்ருக்கேன். அது தண்ணியே இப்போ செடிகளுக்கு டிராகன் ஃப்ரூட்டுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கஞ்சி தண்ணி வடித்ததை தண்ணியில் கலந்து ஊற்றுவேன். அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றுவேன். மற்ற மாதிரி இந்த மாதிரி காய்கறி தோல் தோல்கள் இதுகளெல்லாம் வந்து மூடாக்கா போட்டு விட்டுருக்கேன். கண்டிப்பாக மாடியில் வளர்க்குறவங்க டிராகன் ஃப்ரூட்டுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டியாவது மேலாக்க ஒரு ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளராவது தண்ணி ஊற்றியே ஆகணுங்க. தரையில் வைக்கும்போது டிராகன் ஃப்ரூட்டுக்கு தண்ணி தேவைப்படாது. ஆனால் மாடியில் வைக்கிறமோ தொட்டியில் வைக்கிற செடிக்கு கண்டிப்பாக டிராகன் ஃப்ரூட்டுக்கு தண்ணி விடணும். எல்லாருமே டிராகன் ஃப்ரூட்டுக்கு தண்ணி விடாமல் வளர்ந்துரும், காற்றுல தீரம் எல்லாம் ரைட்டுங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வேர்களுக்கு நம்ம கண்டிப்பாக தண்ணி விடணும். நம்ம வேர்களுக்கு தண்ணி விடுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட பூக்கள் வந்து பெருசாக வரும். இன்னொன்று அந்த பூக்கள் வந்து கீழே விழாமல் வெம்பி விழாமல், ஸோ நீர் சத்து இருக்கிறதுனால அந்த பூக்கள் வந்து உங்களுக்கு தரமான காய்கறியாக காயாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காயாக மாறின அப்புறமும் கண்டிப்பாக நம்ம தண்ணி விடணும். அப்போ தான் அந்த காய் வந்து நீர் சத்து நிறைஞ்சி உங்களுக்கு நல்ல ஒரு பழத்தை தரும். ஸோ அதனால் டிராகன் ஃப்ரூட்டுக்கெல்லாம் தண்ணி விடாமல் வளர்த்தா வளர்ந்துரும்லாம் தயவு செஞ்சு இந்த தப்பான கணக்கே போட்டுறாதீங்க. நல்லா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி அரிசி கழுவுன தண்ணி, அதாவது இந்த மாதத்துலேருந்து நீங்கள் ஒரு நவம்பர் மாதம் வரைக்கும் வெறும் சத்தான தண்ணி மட்டுமே கொடுத்துருந்தீங்கன்னா உங்களோட டிராகன் ஃப்ரூட்டும் நல்லாவே காய்க்கும். காய்ச்சி முடித்ததுக்கப்புறம் இந்த டிப்பு டிப்பாக இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடி மொன மொனையாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணி விட்டுறணும். நம்ம அதை கட் பண்ணி விடும்போது என்ன ஆகணும், அதுலேருந்து பிரான்ச்சஸ் வந்து அடுத்த வருஷம் நமக்கு நல்ல காய்கள் பிடிக்கும்.
ஸோ இதை பாருங்கள், இது இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு காய் எனக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட முதல் காய் இதுதான். ஸோ இது வந்து நம்ம அறுவடை பண்ணும்போது நான் உங்களுக்கு அந்த வீடியோவை போடுறேன். இப்போது நிறைய மொட்டுக்களும் பூக்களும் வந்திருக்கு. இது மாடியில் இருக்கிறது. ஸோ கயிறு கட்டி தொங்க விடணும், அப்படியே படுக்க போடணும், சாச்சி போடணும் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நான் அப்படியெல்லாம் வைக்கலை. நீங்கள் பாட்டு தொட்டியில் வச்சு ஒரு குச்சி மட்டும் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க பாட்டு அழகாக வளர்ந்து அவங்க பாட்டு என்ன பண்ணுவாங்கன்னா காய்ப்பாங்கங்க. ஸோ டிராகன் ஃப்ரூட்டு காய் நல்லா காய்க்கிறதுலேருந்து நீங்கள் கட்டிங்ஸ் கொண்டு போய் வச்சா கூட குறைஞ்சது ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் ஆகுங்க. இப்போது நானே உங்களுக்கு என்னோடய செடியிலேருந்து கட்டிங்ஸ் கொடுத்தாலும் என்ன ஆகும்னா குறைஞ்சது ஒன்றரை வருஷமாவது உங்களுக்கு காய்க்கிறதுக்கு ஆகும். ஸோ கட்டிங்ஸ் வச்ச உடனே டிராகன் ஃப்ரூட் காய்க்காது, அதை நல்லா புரிஞ்சிக்கோங்க. ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் கண்டிப்பாக ஆகும். அதனால் நிறைய பேரோட சந்தேகம் அதுதான். நான் இப்போ தான் டிராகன் ஃப்ரூட் வச்சேன், ஆறு மாதமாக வச்சேன், காய்க்கவே இல்லை, நல்லா காய்க்கிறவங்கள்ட்டேருந்து வாங்கி வச்சேன், காய்க்கவே இல்லை, பூக்கவே இல்லைன்னுலாம் சொல்லுவீங்க. தப்பு. ஒன்றரை வருஷம் சாலிடாக ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா டிராகன் ஃப்ரூட்டு வேர் பிடிக்கவே ஆறு மாதம் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் அது வளர்ந்து கொஞ்சம் ஓரளவுக்கு திரட்சியாக வந்து அந்த ஸ்டெம்மெல்லாம் உங்களோட மண்ணில் அடாப்ட் ஆனதுக்கு அப்புறம் தானே மொட்டுக்களும் பூக்களும் காய்களும் வரும். அதனால் அவசரப்படாதீங்க. ஸோ சைடில் இருக்க புல்களெல்லாம் ஆரம்பத்திலே பிடுங்கிருங்க. வளர விட்டீங்கன்னா உங்களால் அதுக்கப்புறம் அந்த தொட்டிக்குள்ளே கையை விட்டு இது க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ இதுதான் டிராகன் ஃப்ரூட் வளர்ப்பு முறை. நீங்களும் மறக்காமல் உங்கள் செடிக்கு ஃபெர்டிலைசரை கொடுங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி விட மறந்துடாதீங்க இந்த வெயிலுக்கு. ஓகேவா? ஸோ இந்த நாள் இனிய நாளாகாமல் இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஞாபகம் வச்சுக்கோங்க, கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, புளிச்ச மோர், பெருங்காயம், இதை எல்லாத்தையுமே தண்ணியில் ஊற வச்சு நல்லா நொதிக்க வச்சு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி இந்த டிராகன் ஃப்ரூட்டுக்கு கொடுத்தீங்கனாலே உங்கள் டிராகன் ஃப்ரூட்டும் கொத்து கொத்தாக நிறைய காய்க்கும். என்ன மாதிரி நீங்களும் அறுவடை நல்லாவே பண்ணலாங்க. ஓகேவா? அப்படியே நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற பூக்களையும் கொஞ்சம் பறிச்சாச்சு. ஓகேவா? இந்த டேயை நீங்கள் சந்தோஷமாக ஆரம்பிங்க. நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை நான் மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை. இது நம்ம டிராகன் ஃப்ரூட்டோட இரண்டாவது பூ பூத்தாச்சு. ஸோ அடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீட் பண்ணுறேன்.